ஓம் நமச்சிவாய. அந்த வீட்டுக்கு எதிரிலுள்ள கொட்டகைக்கு அருகில் நின்றிருந்த சுப்பிரமணி என்ற நபரை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். அவர் ஒரு தையற்காரர். மூன்று நான்கு வருடங்களாக சாமியாருக்கு பணிவிடைகள் செய்து வருகிறாராம். அதற்கு முன் சாமியார் பெரிய திண்ணையில் அமர்ந்திருந்த போது அவர் யாரையுமே தம்மிடம் அண்டவிடவில்லையாம். இரண்டு மூன்று வருடங்களாகத்தான் திண்ணையை சுத்தம் செய்யவும் உடலை துடைத்து விடவும் அனுமதிக்கிறாராம். சுப்பிரமணி சாமியாருக்கு காலையிலும் பகலிலும் சிறிது ஆகாரம் கொண்டு வந்து தருகிறார். சாமியார் பசிக்கிறது என்று இதுவரை யாரையும் ஒன்றும் கேட்டதில்லை என்றும், வாயில் ஊட்டினால்தான் சாப்பிடுவார் என்றும், இஷ்டமில்லாவிட்டால் அதையும் நிராகரித்து விடுவார் என்றும் சுப்பிரமணி கூறினார். இரவு எட்டு மணிக்கெல்லாம் சாமியாரை படுக்க வைத்து விடுவாராம். விடியற்காலை நான்கு மணிக்கு விழித்துக் கொள்பவரை மறுபடியும் உட்கார்த்தி விடுவாராம். அவர் யாருடனும் பேசுவதில்லையா என்று கேட்டேன் நான். நல்லா பேசுவாருங்க, ஆனா இஷ்டம் இருந்தா தான் பேசுவார். சில சமயம் நான் கேட்கறதுக்கு நேரடியா பதில் சொல்வார், சில சமயம் மறைமுகமா பேசுவார். அதை நாம் தான் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கணும். அவருக்கு சொந்த ஊர் எது, அவர் பேர் என்ன அப்படின்லாம் நீங்க அவர்கிட்ட எப்பயாவது கேட்டிருக்கீங்களா? எத்தனையோ தரம் கேட்டிருக்கேன், அதை மட்டும் சொல்ல மாட்டாரு. அதெல்லாம் தேவ ரகசியம், உனக்கேண்டா அப்படின்னு சொல்லி மடக்கிடுவாரு. இவர் ஒரு சித்தர்னு நம்புற மாதிரி இங்க ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா என்று நான் சுப்பிரமணியமிடம் கேட்டேன். எதையோ சொல்லத் தொடங்கியவர் சட்டென்று நிறுத்தி கொண்டு விட்டார். சும்மா சொல்லுங்க என்று நான் அவரை உற்சாகப்படுத்தினேன். தினம் எத்தனையோ விஷயம் நடக்குது, அதையெல்லாம் நான் சொல்லலாமோ கூடாதோ? சாமியார் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அவர் சாதாரண சாமியார் இல்லைங்க. அவங்க அனுபவப்பட்டாதான் அவர் அருமை புரியும். ஒரு விஷயம் கேளுங்களேன். தோ இந்த டீ கடைக்காரர் தான் தினம் காலையில சாமிக்கு டீ கொடுப்பாரு. ஒரு நாள் குரல் கொடுக்காமலேயே ஸ்கிரீன் துணியை விலக்கிட்டு உள்ள போயிட்டாரு. அவ்வளோதான், திண்ண மேல சாமியார் இல்லையாம். அவருக்கு பதிலா அங்க ஒரு பெரிய மலைப்பாம்பு படுத்துட்டு இருந்துதான். டீ கடைக்காரர் அலறி பொழைச்சிட்டு வெளியே ஓடியாந்துட்டாரு. அப்புறம் நாங்கெல்லாம் எழுந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சோம். அவருக்கு பேசவே முடியல, ரொம்ப பயந்துட்டாரு. அன்னி பூராவும் பேயறைஞ்ச மாதிரி இருந்தாரு. அப்புறம் சாமியார்கிட்ட விஷயத்த சொல்லி துருநூறு வாங்கி பூசிக்கிட்ட பிறகுதான் பயம் தெளிஞ்சுது என்று சுப்பிரமணி கூறிக்கொண்டிருக்கும் போதே எனக்கு முதுகெலும்பில் பாம்பு நெளிவது போல் சில்லிட்டது.
நேரே சாமியாரிடம் போய் அவர் காலை தொட்டு கும்பிட்டு விபூதியை எடுத்து பூசிக்கொண்டு அவரிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கிளம்பினேன். இன்னொரு முறை பூண்டிக்கு வந்து சாமியாருடன் இரண்டு வார்த்தைகளாவது பேச வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே கீழ் மின்னல் ரத்னகிரியை நோக்கி பயணமானேன். அவசர அவசரமாக ரத்னகிரியில் ஏறினோம். செங்குத்தாக நூற்றைம்பது படிகள் ஏற வேண்டியிருந்தாலும் சிரமமாக இருக்கவில்லை. மேலே ஏறிச் சென்றதும் முப்பது வயது மதிக்கத்தக்க சாமியார் ஒருவர் கோவணாண்டியாக உடல் பூராவும் விபூதியை பூசிக்கொண்டு எதிரில் வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். நாங்கள் சற்று தயங்கி நின்றோம். புதுமுகங்களைக் கண்டு அவரும் சற்று நின்றார். அறிமுகமானதும் எங்களை சந்நிதிக்கு அழைத்துச் சென்றார் அந்த இளம் சாமியார். ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ ஆறுமுகப் பெருமானுக்கு வெள்ளிக் கவசங்களுடன் மிக நேர்த்தியாக மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சாமியார் தீபாராதனை காட்டிவிட்டு எங்களுக்கு விபூதி பிரசாதம் அளித்தார். பின்னர் வாசற்படியில் வந்து அமர்ந்தார். மண்டபத்தில் பத்து பதினைந்து பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். வரிசைப்பட ஒவ்வொருவராக தங்கள் குறைகளை எழுதி சாமியாரிடம் கொடுக்கிறார்கள். அவர் அதை படித்துவிட்டு குறிப்பிட்ட நபர்களை உற்று நோக்குகிறார். கெள்ளி கத்துவது போல சற்று உரக்க சப்தித்துக் கொண்டே குத்திட்ட பார்வையுடன் மெல்ல தலையை திருப்பி ஆறுமுகனின் பிம்பத்தை ஊடுருவி பார்க்கிறார். அந்த கணமே மின்சாரம் பாய்வது போல் முருகனின் அருள் அவர் உள்ளத்தில் பிரகாசிக்க நம் பிரச்சனைகளுக்கான பரிகாரத்தை காகிதத்தில் எழுதி விபூதியையும் வேப்பிலையையும் போட்டு மடித்து கொடுத்து விடுகிறார். அந்த இளம் சாமியாரிடம் வருகிறவர்கள் நம்பிக்கையோடு வருவதைக் கண்டேன். அவர் இதுவரை எத்தனையோ பேய்களை ஓட்டியிருக்கிறார். இளம்பிள்ளை வாதத்தை சரி செய்து நடக்க வைத்திருக்கிறார். ஊமையை பேச வைத்திருக்கிறார். பைத்தியத்தை தெளிய வைத்திருக்கிறார். இதெல்லாம் அங்கு வந்தவர்களுடன் பேசியதிலிருந்து தெரிந்தது. இப்படி வருபவர்கள் தங்களுக்கு இஷ்டமான பணத்தை தருகிறார்கள். இவ்வாறு முருகன் சன்னதியில் சேரும் ஒவ்வொரு காசும் அவன் கோயில் திருப்பணிக்கே செலவாகிறது. இரண்டு வருடங்களுக்கு முன் கல்லும் முள்ளும் புதருமாக கிடந்த இடம் இன்று சீராகி வருகிறது. என் முருகன் கட்ட துணியற்ற ஏழை முருகனாகத்தான் இருந்தான். இப்போது தன் சக்தியை காட்டத் தொடங்கிவிட்டான். ஆறு படை வீடுகளிலும் இதே முருகன்தானே வீற்றிருக்கிறான். அவர்களுக்கு இருக்கும் பெருமையும் புகழும் இவனுக்கும் சீக்கிரத்திலேயே வரப்போகின்றன என்று பெருமிதத்துடன் ஸ்லேட்டில் எழுதி காட்டினார் சாமியார். பின்னர் ஒரு நாள் வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு செல்லும் வழியில் திடீரென்று தமக்கு அந்த நிலை ஏற்பட்ட விந்தையையும் மாறிய நிலையில் தாம் பெற்ற அனுபவங்களையும் எதிர்கால திட்டங்களையும் பற்றி இருபது பக்கங்களுக்கு அதிகமாக அசுர வேகத்தில் எழுதி கொடுத்தார். வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள மேல் விஷாரத்தை அடுத்து பாலாற்றங்கரையில் அமைந்திருப்பதுதான் கீழ்மின்னல் கிராமம். அங்குள்ள அழகிய சிறு குன்றான ரத்னகிரி அதன் இயற்கை எழிலுக்கு மேலும் அழகை கூட்டுகிறது.
அக்குன்றில் குடியிருக்கும் கலியுக வரதனான ஸ்ரீ ஆறுமுகக் கடவுள் அருட்கவி ஸ்ரீ அருணகிரியால் பாடப்பெற்றவர். கீழ்மின்னல் கிராமமணியம் திரு கே ஆர் கந்தசாமி முதலியாரின் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக அம்முருகப்பெருமானிடம் மிகவும் ஈடுபாடு கொண்டு அவன் திருக்கோயிலுக்கு திருத்தொண்டு செய்து வந்திருக்கிறது. ஆனால் கவனிப்பாரில்லாததால் நாளடைவில் விளக்கேற்றவும் வசதியின்றி அக்கோயில் பாழடைந்து போயிற்று.
மகிமை தொடரும்.